உங்களின் நலம் தேசத்தின் பலம். உங்களின் நலம் தேசத்தின் பலம். உங்களின் நலம் தேசத்தின் பலம்.
வணக்கம். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் உங்கள் நலம் தேசத்தின் பலம் நிகழ்ச்சியின் மற்றுமோர் நேர்காணலில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பவர் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் நுண்ணுயிரியல் விசேட வைத்திய நிபுணர் டாக்டர் தேவகாந்தன் ஐயா அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
நுண்ணுயிர் கொல்லி எதிர்ப்பு ஏற்பட்டு விட்டது ஒரு மனிதன் உடம்பில். இதனால் வார விளைவுகள், அந்த மனிதர் சந்திக்கக்கூடிய விளைவுகள் என்ன என்பது பற்றி குறிப்பிட முடியுமா?
நாங்கள் நாளுக்கு நாள் பார்க்குற விஷயம் ஆன்டிமைக்ரோபியல் ரெசிஸ்டன்ட், அதாவது நுண்ணுயிர் கொல்லிக்கு எதிர்ப்பு வரும்போது பல உயிரிழப்புகள், ஒன்றொன்று இல்லை பல உயிரிழப்புகள். நாங்கள் கோவிட் காலத்தில் கொரோனாவுக்கு பயந்து ஒளிஞ்சினாங்க. ஆனால் அதால் வந்து இறப்பு வந்து மிக குறைவு, இலங்கையை பொறுத்தவரை மிக குறைவு. ஆனால் ஆன்டிபயாட்டிக், அதாவது நுண்ணுயிர் கொல்லிக்கு எதிர்ப்பு வர்றதால வர்ற இறப்பு வந்து ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற ஆட்களை தவிர மற்ற ஆட்களை தெரியாது. ஏனென்றால் இந்த விஷயம் வந்து பெரிய அளவில் இன்னும் வெளியில் கொண்டு வரப்பட இல்லை. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு இலங்கையில் பார்த்தா இப்போ ஆன்டிமைக்ரோபியல் ரெசிஸ்டண்டால் ஒரு சரியான தரவு எடுக்கணும். ஆனால் எங்களை ஹாஸ்பிட்டலில் சேர்த்து நான் என் என் அனுபவத்தில் சொன்னால் ஒரு இருநூறு நோயாளியாக சாவாங்க இலங்கையை பொறுத்தவரை. நான் சொல்ல இலங்கையை பொறுத்தவரை ஒரு மாதத்துக்கு எப்படி ஒரு வருஷத்துக்கு எப்படி என்று யோசித்து பார்த்தா அவங்களுக்கு தெரியும்.
ஒரு நாளைக்கு
ஆனால் கோவிடால் இறந்தது வந்து பார்த்தீங்கன்னா விரல் வெட்டன்லாம் ஒரு நூறு பேரும் வந்திருக்காது, மிக குறைவு. அப்போ ஆன்டிமைக்ரோபியல் ரெசிஸ்டன்ட் என்றது வந்து கடைசியாக முடிகிற பெரிய ஒரு பக்க விளைவாக பாரதூரமான விளைவை சொன்னால் இறப்பு. அது எங்கட இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்க போர்டுகளில் ஐசியூவில் எல்லாம் நாங்கள் நான் தான் பார்த்தோன்னு இருக்கிற விஷயம் வந்து ஏன்னா சில ஆன்டிபயோட்டிக்கள் இலங்கையில் இல்லை.
அது வெளிநாட்டில் மட்டும்தான் இருக்குது. பார் இனியிலேண்ட முக்கியமாக இனியிலேண்ட டாப் லெவலில் இருக்கிற ஆன்டிபயோட்டிக்கள் வந்து இங்கே இல்லைன்ற அதில் விலையும் வந்து கூட கிட்டத்தட்ட எல்லாத்துக்கும் ரெசிஸ்டண்ட் ஆகி வரைக்குள்ள சில ஆன்டிபயோட்டிக்கல் போட வேண்டி வரும். உதாரணம் சொன்னால் ஒரு கெப்டாசிடிம் அவிபேக்டம்ன்ற ஒரு ஆன்டிபயோட்டிக் போட வேண்டி வரும். அதை போட வேண்டி வந்தால் ஒரு நாளுக்குரிய செலவே கிட்டத்தட்ட எழுபதாயிரம் எண்பதாயிரம் முடியும். அப்போ அதை பத்து நாளே கொடுக்க வலிக்கு வலிக்கிட்டால் ஆன்டிபயோட்டிக் செலவு வந்து எட்டு லட்சம், ஆன்டிபயோட்டிக் செலவு வந்து எட்டு லட்சம் முடியும். இது ஹாஸ்பிட்டலில் மாத்திரம் இல்லை, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் மாத்திரம் இல்லை, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் எங்கேயோ இதான் பிரச்சனை. அப்போ நாங்கள் ஆன்டிமைக்ரோபியல் இந்த நுண்ணுயிர் கொல்லிக்கு எதிர்ப்பு வரைக்குள்ள ஒன்று வந்து இறப்பு வருகுது, ரெண்டாவது வந்து பாரதூரமான செலவு, எங்களோட நாட்டால் தாங்க இல்லாத செலவு ஒன்று வரும். இல்லாட்டி நோயாளி வெளியில் எங்கேயும் மருந்தெடுக்கிறாருன்னா அவரால் தனிப்பட்ட ரீதியில் தாங்க இல்லாத ஒரு செலவு ஒன்று வரப்போகுது. அப்போ ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ட் வரைக்குள்ள இன்ஃபெக்ஷன் வரைக்குள்ள வேறு வேற ஒரு மருந்தும் ஆப்ஷனும் இல்லாத அளவு போக போகுது. அப்போ நாங்கள் முக்கியம் இன்னொரு முக்கியமான விஷயம் நான் இதில் சொல்லணும். இந்த ஆன்டிமைக்ரோபியல் ரெசிஸ்டன்ட் நான் ஏற்கனவே கூறின மாதிரி அந்த ஆன்டிபயோட்டிக்கை கொண்டு போய் அந்த கிருமியை காட்டிக்கலாம் அந்த ரெசிஸ்டன்ட் வருகுது. அப்போ நாங்கள் என்ன செய்யணும்னா அந்த காற்ற அளவை வந்து குறைக்கணும், தேவைக்கேற்ற மாதிரி தான் அந்த ஆன்டிபயோட்டிக்கை பாவிக்கணும். கொஞ்சம் உங்களோட கேட்டிலிருந்து ஒரு சற்று விலகி போயிட்டு திருப்பி உங்களோட பழைய கேள்விக்கு வாரன்.
கண்டி கண்டிப்பாக.
இந்த ஆன்டிமைக்ரோபியல் ரெசிஸ்டன்ட் வந்து ஆன்டிமைக்ரோபியல் ரெசிஸ்டன்ட் வந்து ஒன்று வந்து அது அதிகளவாக ஆன்டிபயோட்டிக் பாவிக்கல வருது. எப்போ வருதுண்டா சமூகத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீட்டில் அப்பா எடுத்திருப்பார் ஆன்டிபயோட்டிக் தொண்டை நோவுன்னு சொல்லி எடுத்திருப்பார், வைரஸ் இன்ஃபெக்ஷனுக்கு ஆன்டிபயோட்டிக் எடுத்திருப்பார். அப்போ எடுத்துட்டு அது யாருன்னு சொல்லியிருப்பாங்க, எங்கேயும் கடையில் எங்கேயும் சொல்லியிருப்பாங்க, இந்த எடுங்க தொண்டை நோவு தான், இப்போ இதை இந்த மருந்து எடுங்க. அது ஆனால் அது பாக்டீரியா இல்லை, ஆன்டிபயோட்டிக்ன்ற நான் கதைக்கிறது வந்து பாக்டீரியா மட்டும்தான் கதைக்கிறோம். அதுக்குள்ளேயே வேறு வேறு உயிரினங்கள் இருக்குது. ஒரு ஒரு காலத்திலேயே வைரஸ் இருக்குது, பேரசைட் இருக்குது, ஃபங்கஸ் என்ற கிருமி இருக்குது, ரைட்? அப்போ வைரஸால தான் பொதுவாக எங்களை தொண்ணூறு வீதம் வந்து வைரஸால தான் தொற்று வரப்போகுது. பொதுவாக வர்றது பார்த்தோம்னா தொண்டை நோத்து, இந்த காய்ச்சல், தடிமன் காய்ச்சலோட வாரது வந்து வைரஸ் தான் பொதுவாக தொண்ணூற்றஞ்சு வீதம் வைரஸ் தான். அப்போ இதை தொண்டை நோன்னு ஓடி என்ன செய்கிறது, நாங்கள் ஃபார்மசியில் போய் ஆக்மெண்டின், ரைட், பொதுவாக சொன்னால், இல்லாட்டி ஏதாவது லீவோஃப்ளாக்ஸ், சிப்ரோஃப்ளாக்ஸ்ன்னு வேண்டி என்ன செய்கிறதுன்னா அதை உட்கொள்கிறது.
ஒன்று பாக்டீரியாக்குரிய வருத்தம் அவர்கிட்ட இல்லை, வைரஸ் வருத்தத்துக்கு பாக்ட் இதை போடுறோம், தேவையில்லாத ஒரு எக்ஸ்போஷர், தேவையில்லாமல் என்ன செய்கிறோம், மருந்தை கொண்டு போய் கிருமிக்கு காட்டுறோம், காட்டினோன்னும் எதிர்ப்பு வருகிறது. அப்போ அப்பா ரெண்டு நாள் மூன்று நாள் மருந்தை போடுவார், போட்டு சொல்லுவார் வைரஸ் அது மூன்று நாள் தண்டவாட்டுக்கே சரி வந்துடும், அதை விட்டால் தண்டவாட்டுக்கே சரி வந்திருக்கும். ஆனால் அவர் சொல்லுவார் ஆன்டிபயோட்டிக் போட்டதால தான் தனக்கு நான் நல்லா வந்துட்டேன் பிள்ளைக்கு சொல்லுவார். பிள்ளை வந்தோனும் பிள்ளைக்கும் தடிமன் காய்ச்சல், என்ன வைரஸ் இந்த குடும்பத்துக்கு பரவும் தானே, அது பர பர மற்ற இருக்கிற அவ்வளோ பேருக்கும் பரவும்.
வேறு இப்போ எல்லாரும்
அப்போ எனக்கு இந்த ஓக்மண்டினுக்கு சரி வந்தது, அப்போ நீங்களும் போடுங்க இதை.
போடுங்க.
அப்போ குடும்பத்தில் இருக்க முழு பேரும் என்ன செய்வாங்க, அந்த ஓக்மண்டினை எடுப்பாங்க. இது வந்து வைத்தியர்கிட்ட வைத்தியர்கள்ட்ட போகணும், போய் அவங்கள ஆலோசனைப்படி தான் போடணும்.
ஆலோசனை
இது என்னென்னா சமூகத்தில் இது எல்லாரும் தெரிஞ்ச தெரிஞ்ச விஷயம், நான் புது விஷயத்தை கதைக்க இல்லை. ஆன்டிபயோட்டிக் உடனே ஓடி போய் ஃபார்மசியில் வேண்டி ஆன்டிபயோட்டிக்காக போடுறது மிக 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 பிழையான விஷயம்.
ஃபார்மசியில் உட்கொள்கிறது
அப்போ போடைக்குள்ளான் இந்த நுண்ணுயிர் கொல்லிக்கான எதிர்ப்பு வந்து என்ன செய்யுது, நான் ஏற்கனவே சொன்னேன், மெக்கானிசம் சொன்னேன். காற்றம் ஆன்டிபயோட்டிக் கொண்டு போய் கிருமிட்ட கிருமிக்கு நோய் எதிர்ப்பு, அந்த ஆன்டிபயோட்டிக் கொல்லிக்குரிய எதிர்ப்பு வருகிறது. அப்போ ஆன்டிபயோட்டிக் எதிர்ப்பு சமூகத்தில் வந்தால் பிறகு அந்த சமூகத்தில் இருக்கிற ஒரு ஆள் வந்து வருத்தம் கூடி ஹாஸ்பிட்டலுக்கு வரைக்கல அவர்கிட்ட கிருமி இருக்குத்தானே, அந்த கிருமி ஏற்கனவே சமூகத்தை இருக்கைக்குள்ளே இந்த பல வகையான ஆன்டிபயோட்டிக்களுக்கு மு முகம் கொடுத்துட்டுது.
முகம் கொடுத்துருக்கு.
லீவோஃப்ளாக்ஸாக இருக்கலாம், சிப்ரோஃப்ளாக்ஸாக இருக்கலாம், பெனிஸ் அமோக்சினாக இருக்கலாம், நான் ஏற்கனவே கோக்மண்டினாக இருக்கலாம், எல்லாத்துக்கும் என்ன செய்துட்டு முகம் கொடுத்துட்டார்.
ஆக்மெண்ட் பழக்கப்பட்டு
அப்போ இங்கே வரைக்குள்ள அவர் சாதாரண மருந்துகளுக்கு
ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டார்.
ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டார். அதாவது சாதாரணமான ஆன்டிபயோட்டிக் ஒன்றுக்குமே ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டார். அப்போ என்ன நடக்கும்னா அதையும் தாண்டி ஒரு பெரிய ஒரு ஆன்டிபயோட்டிக்கு போனால் தான் ரெஸ்பாண்ட் பண்ணுற நிலைமை ஒன்று இருக்குது. ஏற்கனவே வந்துட்டுது, வந்து உயிரிழப்பு கணக்காக நடந்துகிட்டு இருக்குது. இப்போ நாங்களும் ஒன்றும் செய்யலை, இங்கே வரைக்கும் ஒரு பெரிய அளவு ஆன்டிபயோட்டிக் தான் போக வேண்டி வருகுது. எங்களோட லெபார்ட்ரி தரவின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு ரிசர்ச் ஒன்று செய்தாங்க. அதில் இஎஸ்பிஎல்னு சொல்கிற ஆர்கானிசம் அது வந்து, அதாவது கடுமையான நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிற கிருமி வந்து கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு எழுபது வீதமாக வந்துட்டுது.
ம்
அப்போ அதையும் தாண்டி அதையும் கொல்லணுமெண்டா அதையும் தாண்டி ஒரு ஆன்டிபயோட்டிக், உதாரணமாக ஒரு மெர இஎஸ்பிஎல் ஆர்கானிசத்துக்கு மிரப்பெனத்துக்கு தான் கிட்டத்தட்ட போக வேண்டி வேறு என்ன ஒன்றும் வேலை செய்யாது. மிரப்பெனத்துக்கு போக என்ன நடக்கும்னா மிரப்பெனத்தை கொடுத்தோன்னு எங்களுக்கு வழி இல்லை, கொடுத்தோன்னு என்ன நடக்கும்னா அது வந்து இருக்கிற நல்ல கிருமிகள் எல்லாத்தையும் கொண்டு விட்டுரும். நல்ல கிருமி எல்லாத்தையும் கொண்டு விட்டோன்னும் என்ன நடக்கும்னா கெட்ட கிருமிகள் என்ன செய்யும், வளர்ந்து அதுக்கு எங்கள்கிட்ட மருந்து இல்லை. இது ஒரு அந்த விஷ சைக்கிள் மாதிரி ஒரு ஒரு என்னன்னு சொல்கிறது, ஒரு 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 கூடாத ஒரு வட்டம். இது நடந்து ஒன்று நடக்க அதுக்கு இன்னொன்று பாவிக்க அதால் கூடாத நடக்க அப்படியே போய் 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 கடைசி முடிவு வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு உலக சுகாதார நிறுவனம் WHO சொல்லுது, எல்லா இறப்பையும் விட ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட், ரோட்டில் நடக்கிற இறப்புகள், இல்லாட்டி வந்து ஏதாவது வேறு வேறு காரணங்களால் இறப்புகளை விட முதலாவது காரணம் வந்து நுண்ணுயிர் கொல்லி எதிர்ப்பால் தான் வருமுண்டு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தா ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு அதை எதிர்வு கூறியிருக்கிறாங்க. ஐம்பது மில்லியன் பேர் சாவாங்க ஒரு வருஷத்துலேருந்து. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் இலங்கை அந்த உலகத்தில் இருக்கிற சனத்தொகையில் அரைவாசி இல்லாமல் போயிடும். ஒரு பெரிய ஒரு it's like a world war, ஒரு ஒரு போர், உலக அழிவு, உலக போர் மாதிரி, உலக அழிவு மாதிரி.
அழி
அப்போ இதான் அந்த ஆன்டிமைக்ரோபியல் ரெசிஸ்டன்ட், நுண்ணுயிர் கொல்லிக்கு எதிர்ப்பு வரைக்குல இருக்கிற விஷயம். ஒன்று வந்து எல்லாரும் இறக்க போகிறோம், அடுத்த விஷயம் செலவழிக்க போகிறோம், அதுங்களால் தாங்க இயலாது, தனிப்பட்ட ரீதியிலையும் தாங்க இயலாது, ஒரு அரசாங்கத்தாலையும் தாங்க இயலாது.
அரசாங்கம்
அதான் இப்போ அரசாங்கம் வந்து இந்த நுண்ணுயிர் கொல்லிப்பு எதிர்ப்புண்டு எங்களோட சுகாதார அமைச்சர் பார்த்தீங்கன்னா எந்த நாளும் ப்ரோக்ராம் தான், எந்த நாளும் ப்ரோக்ராம், இல்லை நாளும் சுகாதார ஊழியர்களை கூப்பிட்டு பொதுசனத்துக்குரிய அவேர்னஸை விழிப்புணர்வை கொடுத்தோண்டே இருக்கிறாங்க. ஏனெண்டா இது தாங்க இயலாத ஒரு விஷயம், இறக்குறோம். அடுத்த விஷயம் எங்களோட இதுக்கு ப பணத்தை பொறுத்தவரை, எங்களோட பொருளாதாரத்தை பொறுத்தவரை அது ஒரு தாங்க இயலாத விஷயம். இதால் நாங்கள் இந்த நுண்ணுயிர் கொல்லிய முக்கியமான பாரதூரமான விளைவுண்டா இதெல்லாம் பாரதூர விளைவு. அதை நுண்ணுயிர் கொல்லியை சரியாக என்ன செய்யணும்னா பாதிக்க பாவிக்கணும். இப்பயே கிட்டத்தட்ட வந்துட்டுது, கிட்டத்தட்ட எதிர்ப்பு வந்துட்டுது. இதே இப்போ நான் கதைக்கிறதை வந்து கொஞ்சம் ஒரு பி பின்தங்கி நிலை லேட்டான ரிசர்ச்லாம் கதைக்கலாம். நான் ஏற்கனவே எங்களோட சுகாதார அமைச்சால வேலையை நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் இப்போ கூட சில விஷயங்கள் பொதுமக்கள் வந்து கவனமாக இருக்கணும். மற்ற இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன், பொதுமக்கள் தாங்க மட்டும் போடுற இல்லை. இப்போ ஒன் ஹெல்த்துன்னு ஒன்று தொடங்கியிருக்கிறாங்க. ஒரு சுவா ஒன் ஹெல்த் ஒரு சுகாதாரத்துக்குள்ள பார்த்தோம்னா நாங்கள் நாங்கள் மட்டும் உயிரினம் இல்லை, ஆடு மாடு கோழின்றிருக்கு, அதாவது வெட்டினரி மிருக வைத்திய பகுதியில் இருக்கிறது. அடுத்தது வந்து நீர் சம்பந்தமாக அக்வா, அதாவது மீன் வகைகள். மற்றது வந்து அக்ரிகல்ச்சர்.
விவசாயம்
எல்லாத்துக்கும் என்ன செய்யறோன்னா தாராளமாக ஆன்டிபயோட்டிக் பாவிபடுது. ஒரு கோழி பண்ணைக்கு போனால் கோழிக்கு கொடுக்குற ஆன்டிபயோட்டிக், ஏன்னா கோழியை உயிரை காப்பாற்றணும்னு கொடுக்குற ஆன்டிபயோட்டிக், பெரிய இல்லை ஹை லெவலான ஆன்டிபயோட்டிக் கொடுக்குறாங்க. ஃபார்முக்கு போனால் அதில் ஆன்டிபயோட்டிக் கிருமியை அழிக்கிறதுக்கு, தாவரம் வளர்கிறதுக்கு அதுக்கு ஆன்டிபயோட்டிக் பாவிக்கிறாங்க. நாங்கள் பாவிக்கிற ஆன்டிபயோட்டிக் தான் அங்கேயும் பாவிக்கிறோம். மிருக வைத்தியசாலையிலேயோ இந்த மிருகங்களுக்கோ இல்லாட்டி இதுக்கோ பாவிக்கிறாங்க. நீர்நிலைகள்லையும் அதே மாதிரி தான் ஆன்டிபயோட்டிக்கை பாவிக்கிறாங்க. அப்போ பொதுமக்கள் தாங்க மட்டும் இல்லை, மற்ற துறைகள்லையும் இப்போ எல் பொதுமக்கள் என்றால் எல்லா துறையிலையும் வேலை செய்கிறார்கள் இருப்பாங்க. எல்லாரும் வந்து அது ஒரு பொறுப்பாக பாவிக்கணும். பொறுப்பாக பாவிக்காத பட்சத்தில் இந்த நிலைமை வந்து மோசமாக போய் கிட்டத்தட்ட உலக அழிவு. நீங்கள் கேட்ட அந்த கன்சிக்வன்ஸ் என்ன, விளைவு என்னன்னா உலக அழிவு தான் இதுக்குரிய விளைவு.
ஆம், நுண்ணுயிர் கொல்லி எதிர்ப்பு பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். மிகவும் சுவாரஸ்யமான விடயங்கள், மிகவும் முக்கியமான அம்சங்கள் பற்றி எங்கள் வைத்திய நிபுணர் எங்களுக்கு விளங்கப்படுத்தி கொண்டிருக்கின்றார். இந்த நுண்ணுயிர் கொல்லி எதிர்ப்பு வராமல் இருக்க அல்லது அதை தடுப்பதற்கான படிமுறைகளை எங்களுக்கு சுருக்கமாக விளக்க முடியுமா?
ஏற்கனவே கூறியவாறு இந்த நுண்ணுயிர் கொல்லிப்புக்கான எதிர்ப்பு வந்து பாரதூரமாக வந்துவிட்டது. ஆனால் மேலும் அது மோசமடையாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் கேட்டவாறு அதுக்குரிய சொல்யூஷன் இருக்குது. முதலாவது சகலரும். இதில் ஒரு நூறு பேர் இருக்கிறோம்டா தொண்ணூறு பேர் சரியாக செய்து பத்து பேர் பிழையாக செய்தாலும் அதில் பிரச்ச பிரயோசனம் இல்லை. நூறு பேர்னா நூறு பேருமே என்ன செய்யணும், கவனமாக இருக்கணும். நூறு வீதம் நாங்கள் மனிதர் கவனமாக இருக்கணும். இந்த ஆன்டிபயோட்டிக்கை பாவிக்கல பொறுப்பாக என்னையை மட்டும் யோசிக்காமல், இன்றைக்கு இந்த தொண்டனோவும் யோசிக்காமல், நாளைக்கு இந்த பிள்ளை பிள்ளையோட பிள்ளை அவங்களோட பிள்ளை பரம்பரை நல்லா இருக்கணும் என்றதை யோசித்து செய்கிறண்டா தேவையில்லாமல் பாவிக்கக்கூடாது இந்த ஆன்டிபயோட்டிக்குகளை. ஒரு வைத்தியருடைய ஆலோசனை இல்லாமல் இந்த நுண்ணுயிர் கொல்லி வந்து பாவிக்கவே கூடாது. வைத்தியர்கள் வந்து இதுக்குண்டு தேர்ச்சி அடைஞ்சவங்க, அவங்களுக்கு இந்த நுண்ணுயிர் கொல்லியை வந்து எவ்வாறு எப்படி எவ்வளோ டியூரேஷனில் எவ்வளோ காலத்துக்கு பாவிக்கணும்னு சரியாக தெரியும். நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். ஏற்கனவே சொன்னேன்னா இந்த ஆன்டிபயோட்டிக் வந்து எங்களை கொல்லாத, ஆனால் சில இதில் பக்க விளைவுகளை தருமெண்டு சரியாக பாவிக்காட்டி சில ஆன்டிபயோட்டிக்கள் வந்து சிறுநீரகத்தை செயலிழக்க வச்சிடும். அப்படியான ஆன்டிபயோட்டிக் எனக்கு கொள்ளாது, கிருமியை தான் கொல்லும், எங்களை கொள்ளாது. ஆனால் பக்க விளைவாக பார்த்தோம்னா படுமோசமான சிறுநீரகம் செயலிழந்த ஆட்களே இருக்கிறாங்க.
மிக மோசமானது.
ஆன்டிபயோட்டிக்கை கவனம் இல்லாமல் போட்டு, உதாரணம் சொன்னால் எனக்கு என் அனுபவத்தில் சொன்னால் ஒரு பேஷண்ட் வந்து கனகாலத்துக்கு முன்னே எங்களுக்கு ஒருத்தட்டையும் கேட்காம கொட்ரிமன் கொட்ரிமாக்சோல்ன்ற ஒரு ஆன்டிபயோட்டிக்கை பாவிச்சோன்னு இருந்தவர் ரெண்டு மாதம் போக கிட்னி முழுக்க பழுதாக போயிட்டு கிட்ட அவர் கடைசியில் டயாலிசிஸில் தான் இருந்தவர், நான் எனக்கு தெரிஞ்சவர். ஏனென்றால் அவ்வாறான பாரதூரமான விளைவுகள் வரும். அப்போ பொறுப்பாக பாவிக்கணும், கொண்டு வந்து எதிர்ப்பு வராமல் இருக்கவும் பக்க விளைவுகள் வராமல் இருக்கிறதுக்கும்.
இருக்கிறது.
எங்களுக்கு மட்டும் இல்லை, ஏற்கனவே கூறியவாறு மிருகங்களுக்கு பாவிக்கலையும் ஆடு மாடு நாய் பூனை கோழின்னு மிருகங்களுக்கு பாவிக்கலையும் அடுத்த விலங்குகளுக்கு பாவிக்கலையும் நீர்வாழ் உயிரினங்களுக்கு பாவிக்கலையும் நீருக்குள்ள ஆன்டிபயோட்டிக் போடுறவங்க நீருக்குள்ள ஆன்டிபயோட்டிக் போ போடக்கலையும் தாவரங்களுக்கு ஆன்டிபயோட்டிக் பாவிக்கலையும் கூட கவனமாக இருக்கணும். ஏனென்றால் அந்த சூழலில் இருக்கிற கிருமியைத்தான் நாங்கள் நாங்கள் சில நேரத்தில் சாப்பாடாக உட்கொள்ளுவோம். கோழிக்கு ஆன்டிபயோட்டிக் பாவிச்சா பிறகு அந்த கோழியை வந்து கோழியில் ஆன்டிபயோட்டிக் எதிர்ப்புக்குரிய கிருமி மிச்சம் இருக்கும். அந்த கோழியை சமைச்சு சாப்பிடக்குள்ள அந்த கிருமியை சேர்த்து தான் சாப்பிட்றோம். இப்போ நீங்கள் கேட்கலாம், கோழியை சமைச்சு சாப்பிடக்குள்ள சூடாக்கி தானே சாப்பிட்றோம், கிருமி செத்துருவனுக்கு சாகாது. அதான் ஒரு உதாரணமாக சொன்னால் இந்த கேள் இதுக்கு நானே கேள்விக்குரிய உதாரணம் சொல்கிறேன். ஏன் நாங்கள் தொற்று நீக்கைக்குள்ள அந்த ஓட்டோக்ளேவ் பண்ணுறோம்? ஏனெண்டா ஓட்டோக்ளேவ் பண்ணுறோம் நூற்றி இருபத்தொரு டிகிரியில் பதினஞ்சு நிமிஷம் வைக்கிறோம். ஓட்டோக்ளேவ்னு சொல்கிறது சர்ஜிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், அதான் சத்திர சிகிச்சை பாவிக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஏன் வைக்கிறோம்? இல்லாட்டி கிருமி சாகாது. அப்போ வீட்டில் கரை சமைக்கிற கறியில் கிருமி பொதுவாக சாகாது, அது ரெசிஸ்டான கிருமி சாகாது. அப்போ கோழியை சாப்பிடக்குள்ள நான் கோழியை கொடுத்த ஆன்டிபயோட்டிக்கால வர்ற நோய் எதிர்ப்பு கிருமி இருந்து அந்த கிருமி என்ன செய்து எங்களுக்குள்ள வந்து எங்களுக்கு வெத்தத்தை தந்து அதால் எங்களுக்கு பாதிப்பு வரும். அதான் அதில் பாவிக்கிறதுக்குரிய சைக்கிளை வட்ட சுற்று வட்டத்தை பார்த்தா நாங்கள் இங்கே போடுவோம், ஆனால் கடைசியில் வந்து பாதிக்கிற வந்து பூமராங் அடித்த மாதிரி எங்களுக்கு தான் வந்து என்ன செய்ய போகுது, அடிக்க போகுது. அப்போ அந்த நிலைமையை அப்படி ஆன்டிபயோட்டிக் பாவிக்கலையும் கவனமாக பாவிக்கணும். நாங்கள் யாரையுமே ஆன்டிபயோட்டிக் பாவிக்க சொல்லி எங்களுக்கு ஒரு தெரியாத ஒரு விஷயத்தை செய்ய சொல்லி அவங்கள நிர்பந்திக்கக்கூடாது. அதே மாதிரி ஆன்டிபயோட்டிக்கை வழங்கிக்கலையும் வழங்குகிற ஆக்களும் வைத்தியர்களுடைய ஆலோசனையை எடுத்து அதுக்கேற்ற மாதிரி தான் செயற்படணும். அதுக்குரிய சட்டங்கள் வந்து இலங்கையில் வெகு விரைவாக வரும். ஏனெண்டா கோவிடுக்கு ஏன் நாங்கள் எல்லாரும் ஓடி திரிஞ்சு பயந்து ஒளிஞ்சிருந்தாங்க, பயம் ஒன்று இருந்தது, எல்லாருமே இறந்து போயிடுவோம்ண்டு. அப்போ இந்த இறப்பு வீதம் கூடிக்கொண்டு போய்க்கல ஒரு கட்டத்தில் நாங்கள் இப்போ இந்த தொழிலை பொறுத்தவரை இந்த ஸ்பெஷாலிட்டி ஸ்பெஷாலிட்டியை பொறுத்தவரை இப்போ கதைச்சோன்று இருக்கிறோம். இது வந்து இன்னும் ஒரு அஞ்சு பத்து வருஷம் போய்க்கல எல்லாரும் கதைப்பாங்க. எங்களுக்கு எங்களுக்குரிய ஒரு ஆள் வந்து இறக்கைக்குள்ள எல்லாருமே கதைப்பாங்க இந்த இதை பற்றி, கோ கோவிடையும் விட கொ கொரோனாவையும் விட இந்த இதை பற்றி கூட கதைப்பாங்க. அந்த நேரத்தில் அந்த நேரம் கூட இப்போ அஞ்சு பத்து வருஷம்ன்ற கூட அது முடிஞ்ச கட்டம். இப்போயே நாங்கள் என்ன செய்யணும், இந்த ஆன்டிபயோட்டிக்களை பொறுப்பாக நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்ன சொல்யூஷன்டா ஆன்டிபயோட்டிக் ஆன்டிபயோட்டிக்கை பொறுப்பாக பாவிக்க வேணும்.
ஆம், நுண்ணுயிர் கொல்லி என்றால் என்ன? நுண்ணுயிர் கொல்லி எவ்வாறு செயற்படுகின்றது?
நுண்ணுயிர் கொல்லிக்கான எதிர்ப்பு நமது உடலில் எவ்வாறு உருவாகின்றது, அது உருவாகினால் அதனால் அதனால் ஏற்படும் பாரதூரமான விளைவுகள் என்ன என்பது பற்றி மிகவும் ஆழமாக, நுண்ணுயிர் கொல்லி என்றால் என்ன என்பது பற்றி அனைவராலும் அறியப்பட்டாலும் இவ்வளவு ஆழத்திற்கு எங்கள் மக்களுக்கு, எங்கள் சமூகத்திற்கு மிக விளக்கமாக, மிக ஆழமாக, துலக்கமாக விளங்கப்படுத்திய எங்கள் நுண்ணுயிர் கொல்லி நுண்ணுயிர் நுண்ணுயிரியல் விசேட வைத்திய நிபுணர் டாக்டர் தேவகாந்தன் ஐயா அவர்களுக்கு மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்வதோடு இன்னும் ஓர் உங்கள் நலம் தேசத்தின் பலம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை வணக்கம்.
வணக்கம் சார்.